Hi everyone, welcome to Mithuvum Ammavum. இன்றைக்கி மித்து மம்மில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னுடைய திருவாதிரை நாள் அன்னைக்கு நான் எப்படி வந்து சாமி கும்பிட்டேன் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஆல்ரெடி திருவாதிரை பற்றின ஃபுல் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி திருவாதிரை விரதம் இருக்கணும், எப்படி ப்ராப்பராக இருந்து வழிபாடு செய்யணுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் காட்ட போகிறேன், ரொம்ப டீட்டெயில்டாக காட்ட போகிறதில்ல. ஸோ கிறிஸ்மஸ் லீவுக்காக வந்து ஊருக்கு வந்திருந்தோம். ஸோ மாமியார் வீட்டில் தான் இருந்தோம். அங்கேயே வந்து திருவாதிரையெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருந்தோம். ஸோ ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தேவையான திருவாதிரைக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். ஃபுல் டே வந்து விரதம். ஈவினிங்க்கு மேலே சாமி கும்பிட்டு சந்திரன் நிலா வந்ததுக்கப்புறமா நிலாவை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஸோ ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். திருவாதிரை அன்னைக்கு பார்த்திங்கன்னா வந்து நிறைய சமைக்கணும், நிறைய ஐட்டம் சமைக்கணும். பட் எல்லாத்தினாலும் எல்லாமே செய்ய முடியாது. மெயினாக செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருவாதிரை களி வந்து கட்டாயம் வந்து செஞ்சு சிவனுக்கு வந்து நம்ம படைச்சி சாமி கும்பிடணும். ஸோ எல்லா ஐட்டம்ஸுமே சூப்பராக வந்து செஞ்சிட்டோம். சின்னத்தையும் அதுக்கப்புறம் சித்தியும் வந்து எல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து எல்லாமே வந்து அடுப்பு கட்ட நின்று எல்லாமே சமைச்சு இறக்கிட்டேன். அரைக்கிறது, கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே அவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் 5 வகையான பொரியல், புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கச்சாயம், திருவாதிரை களி, அப்பளம்னு எல்லா ஐட்டம்ஸும் செஞ்சு படப்பும் போட்டுட்டோம். ஒரு 7 மணிக்கு மேலே வந்து சாமி கும்பிட்றதுக்காக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவே இருந்தோம். விரதம் இருக்கும், டயர்ட் ஆகவே இல்லை. நல்லபடியாக வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறங்காட்டி நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி அப்புறம் வந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக சரடு, பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா வந்து எல்லா படப்பெல்லாம் போட்டு விளக்கேற்றி அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஊதுபத்தி இதெல்லாம் காட்டினேன். அதுக்கப்புறம் அத்தையை தான் வந்து சூடம்லாம் காட்ட சொன்னேன். வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க வந்து தேங்காய் உடச்சி எல்லாம் பண்ணலாம். ஸோ அதனால் அத்தையை வந்து காட்ட சொன்னேன். அத்தை வந்து சூடம்லாம் காட்டி தீர்த்தம்லாம் தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியேயும் போய் நிலாவை பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஸோ பெரியவங்க காலில் எல்லாத்துக்கும் காலையும் விழுந்து நல்லபடியாக ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அத்தை வந்து சரடு கட்டி விட்டாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இருக்காங்க அப்படிங்கிறங்காட்டி வந்து அத்தை வந்து சரடு கட்டி விட்டுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த திருவாதிரை விரதத்தன்னைக்கு நம்ம வந்து பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா பெரியவங்களை வந்து கட்டி விட சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்மளே வந்து கட்டிக்கலாம். இல்லை ஹஸ்பண்ட் வெளியூரில் இருக்கிறாங்கன்னா நம்மளே கட்டிக்கலாம். இல்லை அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கட்டி விட சொல்லணும். ஸோ அத்தை கள்ளி விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க வந்து சரடு வந்து கட்டி விட்டாங்க.
இந்த திருவாதிரை விரதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மாமியார் வீட்டு சைடு, ஒரு சிலருக்கு வந்து மாமியார் வீட்டு சைடில் கும்பிடுவாங்க, அம்மா வீட்டு சைடு கும்பிட மாட்டாங்க. இல்லை அம்மா வீட்டு சைடு கும்பிடுவாங்க, இல்லை மாமியார் வீட்டு சைடில் வந்து கும்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கும்பிடணும் சாமி திருவாதிரை விரதம் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக எடுக்கலாம். இல்லை ரெண்டு பேர்த்து வீட்டு சைடுமே இல்லை புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இது வந்து விரதம் இருப்பாங்க. அவங்க வீட்டு வழக்கம் எதுவோ அந்த மாதிரி இருப்பாங்க. எங்கள் வீட்டோட வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். 5 வகையான பொரியல், சாம்பார், திருவாதிரை களின்னு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் செஞ்சு சாமிக்கு படைச்சு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விரதத்தை முடிக்கணும். ஸோ அந்த ஃபுல் டே வந்து விரதம் இருக்கணும். இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இருக்க தேவையில்லை. ஸோ என்னால் இருக்க முடியாதனால வந்து நான் வருஷம் வருஷம் இதை விடாமல் வந்து இந்த திருவாதிரை விரதம் வந்து கடைபிடிச்சிட்ருக்கேன். ஸோ நல்லபடியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து படப்பெடுத்து சாப்பிட்டோம். ஸோ நல்லபடியாக சாப்பிட்டு இங்கே பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடு பார்த்திங்கன்னா திருவாதிரை விரதம் முடிச்சுட்டு அடுத்த நாள் நடராஜரை வழிபாடு செய்கிறதுக்காக அடுத்த நாள் போவாங்க. நல்ல கோயிலெல்லாம் விசேஷமாக இருக்கும். அங்கே போனால் சரடு இதெல்லாம் கொடுப்பாங்க, பூ சரடு இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் மாமியார் வீட்டு சைடு இங்கே யாரும் அந்த மாதிரிலாம் போகிறதில்ல, சிவன் கோயிலுக்கு அந்த மாதிரி போகிறதில்ல. பட் நான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டங்காட்டி அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு கிளம்பிட்டு எல்லோரும் கிளம்பிட்டு நான், சின்ன மாமியார், அதுக்கப்புறம் சித்தி, அத்தை, பாப்பா, தம்பி எல்லோரும் கிளம்பி வந்துட்டோம். ஆளுக்கு ஒரு வண்டி எடுத்துகிட்டு. இங்கே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மல்லீஸ்வரம் மலைன்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ அங்கே வந்து எல்லோரும் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு சிவனை வழிபாடு செஞ்சுட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக அமைதியாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே செய்கிற விஷயத்தை வந்து இங்கேயும் செஞ்சிடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதெல்லாம் பண்ணிட்டோம். என்னுடைய திருவாதிரை விரதம் வந்து இப்படி தான் போச்சு. ரொம்ப நல்லா மனசுக்கு நிறைவாக நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மித்து மாம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.